இல்லை, முதல் கட்ட விசாரணையில் ஒரு சந்தேக நபர் நாங்கள் பிடிச்சிருக்கோம். அவரோட அடையாளம், அவரோட ஐடென்டிட்டி நம்ம தேடப்பட்ட குற்றவாளி எதிரிக்கு மேட்ச் ஆகுது. அவருக்கு இப்போ செக்யூர் பண்ணி ஃபர்தர் அவருக்கு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு டீம்ஸ் ஆறு டிஎஸ்பிகள் இருக்காங்க. எஸ்பி திருவள்ளூருடைய சூப்பர்விஷனில், டிஐஜி காஞ்சிபுரம் ரேஞ்சுடைய மேற்பார்வையில் இப்போது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் நல்ல ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் ஆகிருக்குது. இனிமேல் இந்த கேஸ் விசாரிச்சுட்டு ஃபர்தர் உங்களுக்கு டெவலப்மெண்ட் தெரியப்படுத்துகிறோம்.
சார், இப்ப இவர்தான் இவர் இவர்தான்றதுக்கு எந்த எத்தனை சதவீதம்
அவர் பேர் என்ன?
இல்லை, அதான் சொல்கிறேன், முதல் கட்ட விசாரணை வார்த்தை யூஸ் பண்ணல.
சார்?
அவரோட அடையாளம் நம்ம தேடப்பட்ட குற்றவாளிக்கு எதிரிக்கு மேட்ச் ஆகுது. சில விஷயங்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது எல்லாமே நம்ம இப்போ சொன்னோன்னா அது இன்வெஸ்டிகேஷன் பாதிப்படும். இது சென்சிட்டிவ் கேஸ்னால எல்லாரையும் நீங்கள் வந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அதனால இந்த தகவல் இப்போதைக்கு இந்த தகவல் தான் இன்வெஸ்டிகேஷனில் வெளியே சொல்ல முடியும்.
குற்றவாளி உறுதிப்பட உறுதிப்படுத்தப்பட்டா என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும் சார்?
அப்போ அதை தான் கண்டிப்பாக இதெல்லாம் விசாரிச்சுட்டு அடுத்த ஒரு ரிமாண்ட் பண்ணுறது, கஸ்டடி எடுக்கிறது, அடுத்த சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். அது உங்களுக்கு கண்டிப்பாக தானாகவே தெரிஞ்சிடும்.
சார், இவர் யார் சார்? இவர் பின்னணி என்ன சார்?
சார் இல்ல, புகார் அளித்த
ஆ
இவர் யார்? இவர் பின்னணி என்ன சார்?
நிலையில பன்னெண்டாம் தேதி புகார் அளிக்கிறாங்க சார்.
என்னங்க
புகார்
இவர் யார்? இவருடைய பின்னணி என்ன சார்?
இவரோட பின்னணினா அவர் சொல்கிறாரு, அவர் சொந்த ஊர் அசாம் சொல்கிறாரு. அது கொஞ்சம் வெரிஃபை பண்ணணுங்க. அவர் என்ன தொழிலில் இருக்கார், ஏன்னா அவர் சொன்னதை மேட்ச் ஆகுதா இல்லையா, அவரோட ஐடென்டிட்டி இவர் சொன்னக்கூடிய அடையாளம் உண்மையாக இருக்கா, அது கொஞ்சம் விசாரிக்கணும். அதுக்காக தான் சொல்கிறோம்.
சார் எவ்வளவு
மத்தியானம் தான் இந்த டெவலப்மெண்ட் ஆயிருக்குதுங்க, மத்தியானத்துக்கு மேலே
பேர் சார், பேரு.
எவ்வளவு நாளா சார் இந்த பகுதியில இருக்காரு அவரு?
அதை தான் சொல்கிறாங்க. இப்போ ஆந்திரா பகுதியில் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த வெரிஃபை அவர் தமிழ்நாடுக்கு எப்போ வந்தார், எப்போ இங்கேருந்து போனார், அந்த கொஞ்சம் விசா இப்போ தான் மத்தியானத்துக்கு மேலே தான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டெவலப்மெண்ட் பல நோஸ் நல்லா ஒரு ஏழு எட்டு டீம்ஸ் நீங்கள் பாருங்கள். அதனால் எல்லாரையும் என்னை தவிர எல்லாரையும் சிவில் க்ளோஸில் இருக்காங்க. ஏன்னா ஒரு ஏழு எட்டு நாளாக இங்கே தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் டே டைம் கொடுங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோட நாளைக்கு தெரியப்படுத்துகிறோங்க.
சார் இதுதான் சார் இந்த சூழ்நிலையில சார்
நேம் சொல்லுங்க சார்.
சார் இப்ப என்ன பேர் சொல்றாரு
இல்ல பன்னெண்டாம் தேதி புகார்
என்னங்க
சார்?
அளிச்சிருக்கிற நிலையில
பிடிபட்டவர் இப்ப என்ன பேர் சொல்லியிருக்காரு அவரு?
எப்படிங்க?
அவர் பிடிபட்ட நபர் என்ன பேர் சொல்லி
அதை அதை சொல்கிறேன், அதை சொல்லிடுறேங்க. கொஞ்சம் கொஞ்சம் விசாரிக்கட்டும், உங்களுக்கு நைட் சொல்கிறோங்க.
சார், குற்றவாளி கைது செய்யப்படலன்ட்டு பலர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
சார்
இப்ப நீங்க ஒரு கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஏன் அது தயக்கம் சார்? ஏன் சொல்றதுல ஏன் சார் தயக்கம்?
என்ன தயக்கம்? இப்போ நிறைய ப்ராசஸ் இருக்குல்ல, இப்போ நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஒருவேளை நாங்கள் விசாரணை பண்ணும்போது லீகல் ப்ராசஸ் எதாவது பண்ணணும்னா நம்ம தான் இப்போ ஓப்பனாக அவங்ககிட்ட சொல்லிட்டோம் இல்லை, ஒருத்தர் செக்யூர் பண்ணிட்டோம், நாம ஒன்றும் அஃபிஷியலாக சொல்லாமல் இல்லை. இப்போ நானே ஆஸ் ஜோனல் ஐஜி, ஒரு ஐஜி, அப்புறம் டிஐஜி, எஸ்பி வச்சு உங்களுக்கு அஃபிஷியலாக சொல்லிட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன
இல்ல, பேரையோ அவர்
சார், எஸ்ஓசி
இல்லை சொல்லிடுறேன்.
யாருங்கிறதையும் ஏன் வெளிப்படையே சொல்லங்கிறங்க
நிகழ்விடத்துக்கு அவரை கூட்டு போவீங்களா?
ஆ அவர் ஆ
வாய்ப்பு இருக்கா? எஸ்ஓசி நிகழ்வு நிகழ்விடத்துக்கு
இருப்பாங்க.
கண்டிப்பாக அந்த எல்லா ப்ராசஸ் அவர் சொன்னது, தம்பி சொன்னது கரெக்டாக. அதுக்காக தான் சொல்கிறேன், எல்லா ப்ராசஸ் நாங்கள் செய்வோம். இன்றைக்கி நாலு மணி நேரத்தில் எல்லா ப்ராசஸ் நீங்களும் சொல்லுங்கள், பண்ண முடியுமாங்க? கண்டிப்பாக நிச்சயமாக செய்வோம். உங்களுக்கு தெரியும், எந்த ப்ராசஸ் நாங்கள் பண்ணாமல் இருக்க மாட்டோம். எல்லா ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவோம்.
கைது செய்யும் போது அவர் செல்போன் வச்சிருந்தாரா சார்?
ஒரு செல்ஃபோன் அவர் அவர்கிட்ட இருந்ததா இருக்குது, பட் அதை அனாலிசிஸில் பண்ண வேண்டியிருக்கு. அதை அனாலிசிஸ் பண்ணணும், அது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். அப்போ தான் நம்ம உறுதியாக அந்த செல்ஃபோன் பற்றி சொல்ல முடியும். ஏன்னா உங்ககிட்ட ஒரு தகவல் ஆமாம்மா, கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துருவாங்க. உங்களுக்கு த டெஃபினெட்லி தகவல் வருங்க.
ஆஃப்டர் ரிமாண்ட் மறுபடியும் எடுத்து அவரை விசாரிக்கக்கூடிய
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் போலீஸ் கஸ்டடி இது விசாரணை இன்டரோகேஷன் பொறுத்து கண்டிப்பாக தேவைப்பட்ட ஃபேக்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் கேதர் பண்ண வேண்டி இருக்குது. குற்றவாளி இன்னும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறார், கஸ்டோடியல் இன்டரோகேஷன் பண்ண வேண்டி இருக்கு ஃபீல் பண்ணோன்னா விசாரணை அதிகாரி மற்ற சூப்பர்வைசரி ஆஃபீஸர் ஃபீல் பண்ணாங்கன்னா டெஃபினெட்லி கஸ்டடி எடுப்பாங்க. Thank you.